ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர. பெரியவாளின் பாதாரவிந்தங்களை சரணமடைந்து பிரார்த்தித்து ஆசீர்வாதம். நம்பிக்கை இல்லாத நாஸ்திகனுக்கு வழிகாட்டிய பெரியவா. ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டதுன்னா அந்த வழியாகத்தான் போவே, மற்றவங்களுக்கு அது சரியான பாதைன்னு சொல்லி வழிகாட்டவே இல்லையா? ஒரு சமயம் சென்னையில் திக்விஜயம் பண்ணியிருந்த மகாபெரிவா வழியில் டி. நகர் இருக்கும் சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு விஜயம் பண்ணியிருந்தார். அங்கே சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதாக திட்டமிட்டிருந்தார். அதே மாதிரியே இங்கிருந்து புறப்பட்டார். மகாபெரிவா நடையாத்திரையாக போயின்று இருந்த சமயத்திலே ஒரு இடத்துல திடீர்னு ஒரு இளைஞன் அவர் முன்னால் வந்து நின்னான். நெத்திக்கிட்டுக்காம ஏனோ தானோன்னு இருந்த அவனுக்கு மகாபெரிவா முன்னாலே வரச்சே காலனியை கட்டணும்னு கூட மரியாதை தெரியவில்லை. அதில் நாம் எதுக்கு மரியாதை இல்லாமல் தரணும்னு நினைச்சானோ தெரியாது. அவன் வந்து நின்ன விதமே வம்படியாக ஏதோ பிரச்சனை செய்ய போகிறான்னு மாதிரி தெரிஞ்சதுனால சுற்றி இருந்த பக்தர்களும் காவலுக்கு இருந்த ஜவான்களும் அவனை தடுக்க பார்த்தான். ஆனால் அவன் அதையும் மீறி திமிரண்டு வந்து பெரியவா முன்னால் நின்னான். எல்லோரும் திகைச்சு நிற்க பெரியவாளோ அந்த இளைஞனை பார்த்து அமைதியாக புன்னை புரிஞ்சால். எல்லோரும் திகைச்சு நிற்கிற பெரியவாளே அந்த இளைஞனை பார்த்து அமைதியாக புன்னகை செய்தார். காஞ்சிபுரத்தில் இருக்க சங்கராச்சாரியா சாமின்னு சொல்கிறாங்களே, அது நீங்கள் தானா? கொஞ்சம் கூட இங்கிதமாக மகாபெரிவா கிட்டே பேசுகிறோன்னு எண்ணமே இல்லாமல் கேட்டான் அவன். என்னை பற்றி விசாரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ யாரு என்னங்கிறதை சொல்லு. கொஞ்சம் கடுமையாக இல்லாமல் அன்பாகவே கேட்டா பெரியவா. தன் பெயரை சொன்ன அவன், நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலை அப்படின்னா. என்னை பற்றி நீ எதுக்குப்பா கேட்கிறே விசாரிக்கிறே என்றார் பெரியவா. இல்லை, மடாதிபதினு சொல்லிட்டு வேலை வெட்டி எதுவும் செய்யாமல் ஊர் சுற்றுறதும் உபதேசம் பண்ணுறதுமா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் என்ன பிரயோஜனம்னு தெரிஞ்சுக்கலாம் தான்றான். அதெல்லாம் உபயோகமில்லாத வேலைன்னு உனக்கு யார் சொன்னா? வினாவாகவே தொடர்ந்தார். தொடர்ந்து சம்பாஷணை. கேட்டதும் பதில் சொல்லாமல் எதிர்கேள்வியாய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை, நான் வேலைக்கு போகணும்னு சொன்ன இளைஞன், இந்த மதம், கோட்பாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், சாமியெல்லாம் யார் உண்டாக்கினாங்களோ தெரியல, அதையெல்லாம் நம்பிக்கிட்டு வேலை இல்லாமல் வேறு வேலையே இல்லையா அன்று வார்த்தைகளை முடிக்காமல் கொஞ்சம் சத்தமாக முணங்கினான். ஆச்சரியமாக ஒரு நிமிஷம் மனை உத்து பார்த்தார். அவசரமாக உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கே போல இருக்கே, இங்கே என்ன வேலை பார்க்கிறேன் என்று கேட்டார். பின்னே வெட்டியாவா சுத்த முடியும்?
சாந்தார் உத்தியோகம் என்னும் கிண்டியில் ஆபீஸு அலட்சியமாக சொன்னான். மாதாந்திர உத்தியோகம். ஓ, கிண்டியிலே இருக்கா உன்னோட அலுவலகம்? அதுக்கு இந்த பாதையில் ஏன் போறே? தெரியாதவர் மாதிரி கேட்டார் பெரியவா. பின்ன இதுதான் கிண்டிக்கு போகிற பாதை, இதுதான் போக முடியும். அப்படியா, இந்த பாதை கிண்டிக்கு போகிறதா யாருக்கிட்ட சொன்னா? இந்த பாதையை போட்டவர்கள் உனக்கு தெரியுமா? நல்லா கேட்டீங்க. இந்த பாதையிலே தான் நான் தினமும் போயிட்டு வரேன். இது போட்டவங்க யாருன்னு யாருக்கு தெரியும்? என் முப்பாட்டங்க காலத்தில் யாரோ போட்ட ரோடு. பாதை சரியாக இருக்கதா தெரிஞ்சதுனால போய்கிட்டு இருக்கேன் என்றான். சொன்னவனை பார்த்து மெதுவாக புன்னகைத்தா பெரியவா. இதை பாதை யார் யார் போட்டதுன்னு உனக்கு தெரியாது, ஆனால் அது சரியான பாதை தான்னு இதில் போனால் எந்த இடத்துக்கு போகலாம்னு தெரிஞ்சிருக்கு. அதனால் நீ இந்த வழியாக போகிற அப்படி தானே என்றாள் பெரியவா. அட, நான் சொன்னதையே திரும்ப சொல்லி அதுதான் நான் கேட்கிறீங்க. நான் போகிறதுக்கு மட்டும் இந்த ரோடு இல்லை. யார் கிண்டிக்கு போகனாலும் இந்த பாதை தான். யாராவது என்கிட்ட கேட்டாலும் இதே வழியைத்தான் காட்டுவேன். கொஞ்சம் சிரிப்போடு சிறுசிரிப்போடு சொன்னான் அவன். ரொம்ப சரியாக சொன்னேன். ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டுதானே அந்த வழியாக போகவே மற்றவாளுக்கும் அது சரியான பாதைன்னு சொல்லி வழிகாட்டவே இல்லையா? அதைத்தானே நானும் பண்ணேன். இந்து மதம், சாஸ்திரம், ஆசாரம், அனுஷ்டானம் இதெல்லாம் யார் உருவாக்கினாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் சரியான இடத்துக்கு போகிறதுக்குன்னு பாதைன்னு எனக்கு முன்னாலே இருந்தவங்க வழிகாட்டியிருக்காங்க. அதை நம்பிட்டு நான் போகிறேன். அதையே மற்றவர்களும் வழிகாட்டியாக அவளுக்கு வழியை காட்டுறேன். எந்த வழி நல்லதுன்னு தேடி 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 பார்த்து மற்றவங்களுக்கு வழிகாட்டுற வேலை என்னது, அதை நான் சரியாக பண்ணிட்டு இருக்கிறதுனால நினைக்கிறேன். அமைதியாக சொல்லி முடித்தா பெரியவா. சட்டுன்னு கொஞ்சம் தள்ளி போய் காலனி கழட்டிவிட்டு அந்த இளைஞன் நடுரோடு கூட நெடுஞ்சானாக ரோடுன்னு பார்க்க அப்படியே சாட்டாங்கம்மா பெரியவா பாதத்தில் விழுந்தான். என்னை மன்னிச்சிடுங்க சாமி, தெரியாதனமாக உங்களை பற்றி தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதான். அதுக்கப்புறம் பலகாலம் காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி வந்து பரமாச்சாரியாரை தரிசனம் பண்ணுறதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தான் அந்த இளைஞன். எப்போதுமே ஒரு நல்லதுன்னு வந்தால் கூட கெட்டதுன்னு வந்துட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு நல்லது நடக்கணும், ஒரு உண்மையை பேசணும்னா பல வித சோதனைகளும் பல பல வேதனைகளும் அடைய வேண்டிய காலகட்டத்தில் காலம் இருக்கிறது. உணர்ந்து கொள்வோம், உணர்ந்தவர்களாக வாழ்வோம். கடவுளை எவன் அறிவதில்லை, அவன் அறிவதில்லை. எவன் காமத்தை உடையவன், காமவிஷ்டே. கோபக்காரன் குரோதயுக்தே. சம்சார உலகப்பட்டுள்ளவன் சம்சா ஆசக்தி சம்யுதே. லோபி லோபாபி பூதே. எப்போதும் பணமே குறியானவன் சத்தம் தனார்ஜன பரே. தயை இல்லாதவன் தயாவிரகிதே. நட்பில்லாதவன் ருஷே. சந்தோஷமற்றவன் சந்தோஷ வர்ஜிதே. எப்போதும் சோகமானவன் சோகாகுலே. எப்போதும் பயந்தவன் பயக்ராந்தே. தேவையற்ற குப்பையான விஷயங்களை பற்றுள்ளவன் விஷயத்தியான தத்பரே. நான் என்று திமிர் அகங்காரம் அகங்கார பூதே. குரூரமான எண்ணம் குரூரே. துஷ்டர்களை தூண்டுபவன் துஷ்ட சைக்க போஷகே. கடவுளிடமே குறை கண்டவன் குறை காண்பவன் கிருஷ்ணலீலா தோஷ திருஷ்டே. கர்மத்திலே நம்பிக்கையற்றவன் கர்ம ஜடே. ஆச்சாரியன் வாக்கை பின்பற்றாதவன் ஆச்சாரிய விமுகே. எப்போதும் கடவுள் மீது தப்பான வாதமுடையோர் நித்தியம் அசத்பாத விபூஷிதே. மேற்சொன்ன கடவுள் அறிவதில்லை, மேற்சொன்னோர் கடவுளை அறிவதில்லை, அவர் இதயத்திலும் கடவுள் வசிப்பதில்லை. ஏதா திருசேது ஹிருதயம் ஹரித் நவிசதே குவசித். இப்படி இருப்பவர்கள்லாம் கடவுளை அறிய முடியாது. கடவுள் அவ இதயத்தில் இருக்க போகிறதில்ல. நாம் பிறப்பெடுத்ததே வீண். இதை புரிந்து கொண்டு நாம் இதை செய்யாமல், இந்த மாதிரி தவறுகளை செய்யாமல் கடவுளை உணர்ந்து கடவுளத்தில் பக்தியை செலுத்தி அதன் மூலம் நாம் ஜீவன் முக்தர்களாக ஆகி பல பேர் நம்மளை புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஆன்மீக சிந்தனையாளராகவும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆண்டவனை புரிந்து கொண்டு நலமாக வளமாக நோயில்லாமல் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு பகவத் பாதாளின் சரணாரவிந்தத்தில் சரணாகதி அடைந்து ராமானுஜன் பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன்.